வணக்கம் மக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது உருவம் கருப்பா இருக்காங்க, சிகப்பா இருக்காங்க, ஊனமுற்ற குழந்தைங்க, ஊனமுற்ற குழந்தைங்கள்லாம் தெய்வத்தினுடைய ஒரு பிரியமான பிள்ளைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஊனமுற்ற பிள்ளைங்க இவங்களையெல்லாம் பார்த்து தவறான எடை போடக்கூடிய மக்கள் வந்து நிறைய இருக்காங்க. ஏன்னு கேட்டால், இந்த முறை அருள்வாக்குக்கு வந்த தாய் வந்து தன்னுடைய பையன் வந்து ஊனமுற்ற குழந்தை அப்படின்னும், அவனுக்குள்ள நிறைய திறமை இருக்கு அப்படின்னும், அவனை வந்து எல்லாருமே ரொம்ப வந்து ரொம்ப ஈஸியா இலக்காரமா பேசுறாங்க. இப்படி ஒரு குழந்தைய வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சுத்தி இருக்கிறவங்க கூட என்னை வந்து ரொம்ப ஈஸியா பாக்குறாங்க. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குமான்னு சொல்லி அழுதாங்க. அவங்களுக்கு சில விஷயங்கள் நான் வந்து சொல்லி அனுப்பிச்சேன். உருவமோ இல்லை தன்னுடைய உடல் அமைப்போ வந்து ஒரு குறை கிடையவே கிடையாது, மனதினுடைய குறை தான் குறையாகப்படும், நீங்க கவலைப்படாதீங்க, பையன் நல்லா வருவான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆறுதலும் நிறைய அம்மாவினுடைய அருள் வாக்கும் அவங்களுக்கு நல்ல வாக்கு கிடைச்சது. அவங்க சந்தோஷமா போனாங்க. இருந்தாலும் இந்த ஒரு பதிவு வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். உருவத்தையோ ஒரு மனிதரினுடைய இறைவனுடைய படைப்பையோ வந்து நம்ம தவறாவோ இல்லை சரியில்லாமையோ இல்லை அதை வந்து மனதளவில் ஒரு தீங்காவோ நம்ம நினைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்குள்ளதான் நிறைய திறமைகள் ஒளிஞ்சிருக்கும், நிறைய நிறைய திறமைகள் ஒளிஞ்சிருக்கும். அதுக்கு உதாரணமா நிறைய பேர் இருக்காங்க. நிறைய கருப்பா இருக்கிறவங்க ஜெயிக்கலையா, அதே போல ஊனமுற்றவங்க எத்தனை பேர். சமீபத்துல நான் ஒரு நியூஸ்ல பார்த்தேன், ஒரு ரொம்ப ஒரு ரெண்டு அடி ரெண்டரை அடி தான் இருப்பாங்க ஒரு பெண்ணு. அவங்க திருமணமும் ஆயிருக்கு. அந்த பெண்ணு வந்து பாத்தீங்கன்னா கலெக்டர் ஆயிருக்கு, ஒரு மாவட்டத்துக்கே கலெக்டர் ஆயிருக்கு. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஜெயிச்சுட்டு இருக்காங்க. இதை வந்து ஒரு வரலாற்று பதிவோட உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஜனக மகாராஜா அப்படின்னு சொல்லி ஒரு மகாராஜா வந்து ஒரு மன்னர், அவர் வந்து ஒரு நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து ஆட்சி பண்ணும்போது நல்லபடியா ஆட்சி போயிட்டு இருக்கு. ஆனால் அவர் தூங்கும்போது மட்டும் அவருக்கு கனவு பிச்சைக்காரரா மாறி பிச்சை எடுப்பது போல கனவு வருமா. என்னது இது இப்படி அப்படின்னு ஒரு நாள் பார்த்தாராம், ரெண்டு நாள் பார்த்தாராம், தொடர்ந்து என்ன ஆகுமா, தூங்கன்னு ஆரம்பிச்சிட்டாருன்னா பிச்சைக்காரர் போல கனவு வருமா. முழிச்சிட்டு இருக்கும்போது மன்னரா இருப்பாராம். அப்போ இவருக்கே கொஞ்ச நாள் கழிச்சு சந்தேகம் ஆயிடுச்சா, நம்ம பிச்சைக்காரனா இல்ல மகாராஜாவா மன்னனா தெரியலையே, நம்ம வந்து அரசவையை கூட்டி கேட்டுருவோம், நம்மளுடைய மனநலம் வந்து பாதிக்கப்படுது இதனால நம்ம கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அரசவையெல்லாம் கூட்டி உட்கார வச்சு இவர் கேட்க ஆரம்பிச்சாராம். நான் வந்து மகா மன்னனா இல்ல பிச்சைக்காரனா எனக்கு சொல்லுங்க அப்படின்னு. எல்லாருக்குமே சந்தேகமா இருந்ததா அவங்கவுங்க சொன்னாங்களா, நீங்க மன்னர் தான், அதனால தானே நாங்க இவ்வளோ பேர் இருக்கோம் அப்படின்னு. அப்புறம் நைட்டெல்லாம் வந்து நான் பிச்சைக்காரனா தான் இருக்கேன், அப்ப அதுக்கு என்ன சொல்றீங்கன்னு சொல்லும்போது அவங்கனால எதுவும் பதில் சொல்ல முடியல. அப்போ சுத்தி இருக்கக்கூடிய ஞானிகள் நிறைய வந்து அறிவால எவ்வளவு தூரம் முன்னேற்றத்துல இருப்பாங்களோ அவங்கள எல்லாம் கொண்டு வந்து மன்னர் இறக்கி எல்லாருக்கிட்டையும் கேட்டாங்களாம். யாருக்குமே பதில் தெரியவே இல்லையா. என்னவா இருக்கும் யாருக்குமே புரியலையா. சரி, இதுக்கு முடிவே இல்லையா, என்னோட சந்தேகத்தை தீர்க்கறதுக்கு இங்க ஆளே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வந்து அஷ்ட வக்கிர மகரிஷி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து உடலெல்லாம் ரெண்டு மூணா வளைஞ்சு இருக்குமா, கை கால்லாம் வளைஞ்சு இருக்குமா, ரொம்ப ஒரு குட்டையா இருப்பார். அவர் வந்து நான் வந்து மன்னரோட சந்தேகத்தை நான் தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது ஊருக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே நீ தீர்த்திருவியாக்குன்னு சொல்லிட்டு எப்பவும் போல இலக்காரமா பேசிட்டு போயிட்டாங்களாம். அவர் வந்து அரசபைக்குள்ள வந்திருக்காரு. அவர் அரசபைக்குள்ள வந்து நான் மன்னருடைய சந்தேகத்தை தீர்க்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லா ஞானிகள் எல்லாம் உட்காந்துருப்பாங்க இல்லையா, மந்திரிகள் எல்லாமே, அவங்க எல்லாருமே அவரை பார்த்து சிரிச்சாங்களாம். என்னது இது ரெண்டு மூணு கோணலா வளைஞ்சு இருக்கான், குட்டையா இருக்கான், இவன் போய் என்ன மன்னருடைய சந்தேகத்தை தீர்க்க போறான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கை கொட்டி சிரிச்சாங்களாம். அப்போ மன்னர் சொன்னாராம், நீ என்னோட சந்தேகத்தை தீர்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி. அப்போ மகரிஷிக்கு வந்து கோவம் வந்துருச்சான். எல்லாரும் சிரிக்கும் போது கோவம் வந்துருச்சான். எல்லா தோல் வியாபாரிகளையும் எல்லா இறைச்சி வியாபாரிகளையும் வெளியே அனுப்புங்க, அப்பதான் நான் உங்களோட சந்தேகத்தை தீர்ப்பேன் அப்படின்னு சொன்னாராம். தோல் வியாபாரியும் இங்க இறைச்சி வியாபாரியும் யாருமே இல்லையே, யாரை போக சொல்றீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு மன்னர். இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை பேருமே தோல் வியாபாரமும் இறைச்சி வியாபாரமும் பண்றவங்க தான், எல்லாம் வெளியே போக சொல்லுங்க நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு. அப்போ அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கோவம் வந்துருச்சான். எல்லாம் ஞானிகள், மந்திரிகள், பெரிய பெரிய அதிகாரிகள் எல்லாரும் எந்திரிச்சு நின்னு எப்படி நீ எங்களை இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கோவமா சத்தம் போட்டிருக்காங்க. இப்ப மன்னர் சொன்னாராம், அப்படி சொல்லக்கூடாது, அவங்க எல்லாம் பெரிய அதிகாரிகளா இருக்கக்கூடியவங்க, நீங்க அவங்கள அப்படி பேசக்கூடாது, மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு. இல்ல, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன். ஒவ்வொரு மனிதனும் நல்ல மனமுள்ள மனிதனும் பொறுப்புள்ள மனிதனும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மனிதனும் இரக்கத்தோடும் பண்போடும் இருக்கணும். இந்த மாதிரி என்னுடைய வெளிப்புற தோலையும் உடல் அமைப்பையும் பார்த்து என்னை எடை போடுவதற்கு இவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு? ஆட்டு வியாபாரம் பண்றவங்களும் ஆட்டை அறுக்கிறவங்களும் தான் ஒரு அந்த ஆட்டினுடைய தொலியை பார்த்து இது ஆகுமா ஆகாதா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாம் அப்படிப்பட்டவர்கள் தான், எல்லாம் வெளியே போனாதான் நான் பதில் சொல்லுவேன்னு வீம்பா பேசிட்டாராம் மகரிஷி. எல்லாரும் அப்படியே ஒரு மாதிரி அமைதியாயிட்டு எல்லாருமே அப்படியே வெளியே போயிட்டாங்களாம். வெளியே போன பிறகு மகாராஜா வந்து மன்னர் வந்து எந்திரிச்சு நின்னாராம். இவர் ஏதோ ஒரு ஞானி, ரொம்ப வந்து அறிவுபூர்வமா பேசுறாரு, நம்ம வந்து அவங்களுக்கு மதிப்பு கொடுத்து நம்ம அவர்கிட்ட நம்ம சந்தேகத்தை தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அமைதியா போய் பக்கத்துல உட்காந்தாராம். எனக்கு இந்த தெளிவு கொடுங்க அப்படின்னு. நீ மன்னரா இருப்பதும் உண்மை இல்லை, நீ பிச்சைக்காரனாக இருப்பதும் உண்மை இல்லை அப்படின்னு சொன்னாராம். நீ தூங்கும்போது பிச்சைக்காரனாக இருந்தா நீ முழிக்கும் போது நீ பிச்சைக்காரனா இருக்க மாட்ட. நீ முழிச்சிட்டு இருக்கும்போது மன்னனா இருந்த அப்படின்னா நீ தூங்கும்போது அது மறைஞ்சு போயிடும். அப்போ இது ரெண்டுமே மாயை.
இங்க எல்லாமுமே மாயை, இறைவன் ஒருவனை தவிர இங்க எதுவுமே உண்மை கிடையாது, எல்லாம் மறைந்து போகக்கூடிய மாயங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அந்த நொடியிலிருந்து ஜனக மகாராஜா ரொம்ப வந்து ஒரு ஞான நிலைக்கு போயிட்டாராம். அந்த அந்த ஒரு அந்த ஒரு நொடியிலிருந்து அவரு ஞான உபதேசமாக கொடுத்த அந்த நொடியிலிருந்து ஒரு ஞானியாகவே இவர் மாறிட்டாராம். தன்னை வந்து ஒரு ஞான நிலைக்கு கொண்டு போயிட்டாராம் மன்னர். இங்க கடவுளை தவிர வேற ஒன்றுமே இல்லைன்னு ஒரு மூணு நாளா வளைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு ஞானி தனக்கு உணர்த்திய அந்த உபதேசம். இங்க யாருக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கறதெல்லாம் யாருக்குமே தெரியாது. திறமைகள் மனிதனா படைக்கப்பட்ட எல்லாருக்குமே கொடுத்துருப்பாங்க. உருவத்தை பார்த்தோ ஒருத்தருடைய உடல் அமைப்பை பார்த்தோ யாருமே யாரையுமே குறைச்சி எடை போடவே கூடாது. எல்லாருக்குள்ளும் திறமை இருக்கு, இறைவனும் இருக்காரு. ஆக யாரையும் குறைச்சி எடை போடாதீங்க, யாரையும் தவறாக நினைக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய அன்பையும் கருணையும் அப்படிப்பட்ட குழந்தைகள் மீது காமிக்கணும். அது இல்லாம நம்மளுடைய கெட்ட எண்ணங்களை அவங்க மேல திணிக்கும் போது நாளை அப்படிங்கிற ஒண்ணு நம்மளை நோக்கி வந்துகிட்டே இருக்கு. அதை மறந்துடக்கூடாது இல்லையா? இன்னைக்கு இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.